வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு leading electronic based manufacturing company இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலேயே இருக்குது. ஜென்ரல் ஷிஃப்ட்னா கொடுத்துட்ருக்காங்க. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அன்றாட வேலைவாய்ப்பு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்த்துடலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஷிஃப்ட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காலையில் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் இந்த ஷிஃப்ட் ஹவர்ஸில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ, இதில் triple E, E C E, mechanical department படித்தவங்க எலிஜிபிள். Any degree படித்தவங்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு இப்போதைக்கு மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இதில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மப்பேடு, அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் இருக்கும். உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் கிரே சேலரி பொறுத்த வரைக்கும் பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும். இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் டெடக்ஷன் போக டேக் ஹோம் சேலரி, அதாவது கையில் பதிமூணாயிரம் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம், பூந்தமல்லி, திருவள்ளூர், கடம்பத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலை ஆப்பில் மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலாம், கீழே அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதற்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.